பிரசாதமாக நீங்கள் என்ன எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்றால், நைவேத்தியத்துக்கு என்ன எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்றால், மைசூர் பாகு ஒரு ஹாஃப் கேஜி எடுத்துட்டு போய் இந்த மைசூர் பாகை அர்ச்சனைக்கு நிவேதனம் பண்ணி அங்க இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு கில் கொடுத்துட்டு நீங்களும் அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு நேர வீட்டுக்கு வந்துடணும். எங்கேயும் போகக்கூடாது. வீட்டுக்கு வந்து அந்த கோவிலில் கொடுத்த ஒரு பிரசாதத்தை கொண்டு வந்து உங்க வீட்டில் வச்சுட்டு அந்த செங்கலை பூஜை பண்ணீங்கல்ல, அந்த ஒரு பெரிய தாம்பாளம், அந்த தாம்பாளத்தை நல்லா கழுவிட்டு குங்குமம் போட்டு மஞ்சளும் குங்குமமும் மஞ்சளும் வைத்து அங்கே வச்சிருங்க. அப்படியே 3 நாட்கள் கழித்து அந்த தாம்பாளத்தை அழகாக எடுத்து வாஷ் பண்ணி உள்ளே வச்சிருங்க. இப்போ இந்த பரிகாரம் நீங்கள் செய்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வீடு வாங்குவதற்கான ஒரு லக்கு உங்களை தேடி வரும்.